நிழலினை நிஜமும் பிரிந்திடுமா, உடலின்றி உயிரும் வாழ்ந்திடுமா? கருவறை உனக்கும் வரமா அம்மா, மீண்டும் என்னை ஒரு முறை சுமப்பாயம்மா. நிழலினை நிஜமும் பிரிந்திடுமா, உடலின்றி உயிரும் வாழ்ந்திடுமா? கருவறை உனக்கும் வரமா அம்மா, மீண்டும் என்னை ஒரு முறை சுமப்பாயம்மா. நடமாடும் சாபமாய் நான் இங்கே இருக்க, விதி செய்த சதியாய் தெரியலம்மா. கடல் தூக்கும் அலையும் கடலில் தான் சேரும், அது போல என்னையும் சேர்த்துக்கம்மா. உன் பிள்ளை என்று ஊர் சொல்லும் போது எனக்கு நான் யாரோ என்றாகி போனேன். ஒத்த சொந்தம் நீ இருந்தால் போதும் அம்மா, மொத்த பூமி எனக்கே தான் சொந்தம் அம்மா. 10 மாசம் உள்ளிருந்தேன் பக்குவமா, பூமிக்கு நான் வந்ததென்ன குத்தமம்மா. திசையெல்லாம் எனக்கு இருளாகி கிடக்கு, எங்கேயோ பயணம் தொடருதம்மா. என்னோட மனசும் பழுதாகி போச்சு, சரி செய்ய வழியும் தெரியலம்மா. சூரியன் உடைஞ்சா பகலில்லை அம்மா, ஆகாயம் மறைஞ்சா இளமே சும்மா. என்ன சுத்தி என்ன நம்ம நடக்குதம்மா, கண்டதெல்லாம் கனவாகி போயிடுமா. தூக்கத்தில உன்ன நானும் தொலைச்சேனம்மா, தேடித்தர தெய்வம் வந்து உதவிடுமா. நிழலினை நிஜமும் பிரிந்திடுமா, உடலின்றி உயிரும் வாழ்ந்திடுமா? கருவறை உனக்கும் வரமாமா, மீண்டும் என்னை ஒரு முறை சுமப்பாயம்மா.